ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் ஆன்மீக தகவலில் சிவ அருள் பெற ருத்ராட்சத்தை வச்சு நம்ம எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் முப்பெரும் தொழில்களை செய்து கொண்டு இருப்பவர்களை மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து அழித்தல் தொழில் செய்யக்கூடியவராக திகழ்பவர் சிவபெருமான். சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு மறுபிறவி அப்படின்றதே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தையும் நீக்கி மறுபிறவி அற்ற நிலையை ஏற்படுத்தும் தெய்வமாக சிவபெருமான் இருக்கிறதுனால தான் அவரை வழிபடும் பக்தர்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் இதை தவறாக புரிந்து கொண்டு சிவனை வழிபட்டால் கஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சிவபெருமானை வழிபடாமல் தவிப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. முழு மனதோடு எந்த தெய்வத்தையும் நாம் வழிபட்டாலும் நம்முடைய கர்ம வினைகள் குறைவதற்காக நமக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டுத்தான் தீரும். அந்த கஷ்டத்தை சமாளித்து வெளியே வருவதற்குரிய ஆற்றலை தரக்கூடியவர்களாக தான் நாம வணங்கும் தெய்வங்கள் வந்து இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தெய்வமான சிவபெருமானின் அருளை ருத்ராட்சத்தை வைத்து எப்படி பெறுவது அப்படின்றத பற்றி தாங்க நாம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் விருப்பமான பொருட்கள் அப்படின்னு இருக்குங்க. சில பொருட்களில் அந்த தெய்வம் நீக்கமர நிறைந்திருப்பார். அந்த பொருட்கள் இருக்கும் இடத்தில் அந்த தெய்வத்தின் அருளும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோடு மட்டுமல்லாமல் அந்த பொருட்களுக்கு நேர்மறை ஆற்றல்களை வெளிப்படுத்தும் தன்மையும் இருக்கும். அந்த வகையில சிவபெருமானுக்கு உகந்த பொருளாக திகழ்வதுதான் இந்த ருத்ராட்சம். சிவபெருமானை வழிபடும் ஒவ்வொரு நபரும் தங்களுடனோ அல்லது தங்கள் வீட்டிலோ ருத்ராட்சத்தை வைத்துக் கொள்வது அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக திகழும். இந்த ருத்ராட்சத்துல ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம், நான்கு முகம், ஐந்து முகம் அப்படின்னு பல முகங்கள் கொண்ட ருத்ராட்சம் இருக்குங்க. ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். அதே போல எந்தெந்த முகத்தை யார் அணிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற விதிமுறைகளும் இருக்கத்தான் செய்துங்க. நம்மை போல இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டு இருப்பவர்கள் அணிந்து கொள்வதற்கென்று ஐந்து முக ருத்ராட்சம் இருக்குங்க. ஐந்து முக ருத்ராட்சத்தை பலரும் தங்களுடைய கழுத்தில் அணிந்திருப்பதை நம்ம கண்கூடா பார்த்திருக்கிறோம். இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை வைத்து நாம் வழிபடு வழிபாடும் செய்யலாம், நம்மளுடைய கழுத்திலும் அணிந்து கொள்ளலாம். ஆறு முக ருத்ராட்சம் கிடைத்தால் அது சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபடுவதற்கான சமமான பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரி, இப்போ ஐந்து முக ருத்ராட்சத்தை எந்த முறையில் வழிபடணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ருத்ராட்சத்தை கழுத்தில் தான் அணிந்திருக்க வேண்டும் அப்படின்ற எந்த ஒரு அவசியம் கிடையாதுங்க. உங்ககிட்டயே நீங்கள் அதை வச்சுக்கலாம் அப்படின்றது தான் முக்கியம். இந்த ருத்ராட்சத்தில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருப்பதால் எந்தவித எதிர்மறை ஆற்றல்களையும் அருகில் நெருங்க விடாதுங்க. இந்த ருத்ராட்சத்தை நம்முடைய கீ செயினிலோ பர்சிலோ அல்லது கழுத்திலோ அணிந்து கொள்ளலாம். தினமும் காலையில் எழுந்து வழிபாடு செய்யும் போது இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை வலது கையில் இருக்கும் மோதிர விரல் மற்றும் கட்டை விரலை வைத்து பிடித்து கொண்டு சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரமான சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனதார உச்சரிக்கணுங்க. சிவபெருமானோட ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அந்த வகையில் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற நாம சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தா சிவாய நம அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரங்க. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை மனசார உச்சரிக்கணுங்க. எண்ணிக்கை தெரியலனாலும் பரவாயில்லைங்க, குறிப்பிட்ட நேரம் வரை ஒரு டைமிங் செட் பண்ணிக்கணும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நூற்றி எட்டு தரம் சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கணும். அப்படின்னா அதே நேரத்தில் நம்ம வந்து அதை எண்ணிக்கையில் வச்சுக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. டைமிங் வச்சுட்டு அந்த டைமிங்கில் வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. இப்படி சொல்லிட்டு இந்த ருத்ராட்சத்தை எடுத்துக்கொண்டு வெளியில் செல்லும் பொழுது இந்த ருத்ராட்சத்தின் நேர்மறை ஆற்றல்கள் மேலும் அதிகரித்து நாம் போகிற காரியத்தில் நமக்கு எந்தவித தடைகளும் இல்லாமல் சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும். முடிஞ்சவங்க சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும்போது இந்த ருத்ராட்சத்தை சிவபெருமானிடம் வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கும். இப்போ பிரதோஷ டைம்லையோ இல்லை சாதாரண டைம்லையோ நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் போட்டுங்கிற ருத்ராட்சத்தை கழட்டி அபிஷேகம் பண்ணுற இடத்துல வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, இந்த ருத்ராட்சத்தை நீங்கள் சிவபெருமான் பாதத்தில் வைக்க போகிறீங்கன்னா காலையிலே எழுந்து அதை கழட்டி சுத்தமாக மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு உங்கள் கையில் இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் மடித்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்தீங்களா இன்னும் விசேஷங்க. ஒரு பாலுக்கோ தயிரோ இல்லை பன்னீரோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டு இந்த ருத்ராட்சத்தை அவருடைய பாதத்தில் வைக்க சொல்லி ஐயர்கிட்ட சொன்னீங்களா அவர் வைப்பாருங்க. வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை வாங்கி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொஞ்ச நேரம் பூஜை அறையில் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் உங்கள் கழுத்துலையோ இல்லை கீ செயின்லையோ நீங்கள் போட்டுக்கும்போது அதுக்கு வந்து சக்தி பல மடங்கு ஏறி இருக்கும் அப்படின்றது வந்து உண்மையான ஒரு விஷயங்க. நீங்கள் வேணால் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்து ருத்ராட்சத்தின் முழு சக்தியும் உணர்ந்து வாழ்க்கையில வெற்றி பெறலாங்க. சிவனை நம்பினோர் ஒரு பொழுதும் கைவிடப்பட மாட்டார் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயங்க. உண்மையான பக்தியோடு உண்மையான சிவபெருமானை நினைச்சி நாம் இந்த வழிபாடு செய்யும்போது அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. எல்லார் வீட்லேயும் ருத்ராட்சம் கண்டிப்பாக இருக்கும், இல்லாத வீடே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சிவலிங்கம் இல்லாட்டி ஸ்படிகலிங்கம் இல்லைன்னா ருத்ராட்சமாவது வச்சுருப்பீங்க. அந்த அந்த ருத்ராட்சத்தை நீங்கள் இந்த முறையில் வழிபாடு செஞ்சு உங்களோட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் போகிற காரியம் அனைத்துமே வெற்றி உண்டாகுங்க அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.